குட்டீஸ், உங்களுக்கு எலியை பற்றி ஒரு பாட்டு பாட போகிறேன். உங்களுக்கே தெரியும், இந்த எலி இரவு நேரத்தில் வீட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா இது பண்ணுற சேட்டியை தாங்கவே முடியாது இல்லையா? இந்த எலியை நீங்கள் வீட்டில் தானே பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த பாட்டில் இந்த எலியாரு எங்கெல்லாம் போறாருன்னு பார்ப்போமா? எலியாரே எலியாரே எங்கே போறீங்க? எலிசபெத்து ராணியார பார்க்க போறீங்க. ஏழு கடல் தாண்டி நீங்க எப்படி போவீங்க? ஏரோப்ளேன்ல டிக்கெட் வாங்கி பறந்து போவீங்க. வழியில பசி எடுத்தா என்ன செய்வீங்க? வழக்கமான பஜ்ஜி வடை வாங்கி கொள்வீங்க. டெல்லியில பேச போற செய்தி என்னங்க? டிவியில பார்த்து அதை தெரிஞ்சு கொள்ளுங்க. குட்டீஸ், நம்ம இப்ப ஒரு எலியை பத்தி பாடணும் இல்லையா? ஆ, அந்த எலி செய்யற குறும்பை சந்தோஷமா கைத்தட்டி மியூசிக்ல பாடுவோமா?
எலியாரே எலியாரே எங்கே போறீங்க? எலிசபெத் ராணியாரை பார்க்க போறீங்க. ஏழு கடல் தாண்டி நீங்க எப்படி போவீங்க? ஏரோப்ளேன் டிக்கெட் வாங்கி பறந்து போவீங்க. வழியிலே பசி எடுத்தா என்ன செய்வீங்க? வழக்கமான பஜ்ஜி வடை வாங்கிக் கொள்வீங்க. டில்லியில பேச போற செய்தி என்னங்க? டிவியில பார்த்து நீங்க தெரிந்து கொள்ளுங்க. எலியாரே எலியாரே எங்கே போறீங்க? எலிசபெத் ராணியாரை பார்க்க போறீங்க. ஏழு கடல் தாண்டி நீங்க எப்படி போவீங்க? ஏரோப்ளேன் டிக்கெட் வாங்கி பறந்து போவீங்க. வழியிலே பசி எடுத்தா என்ன செய்வீங்க? வழக்கமான பஜ்ஜி வடை வாங்கிக் கொள்வீங்க. டில்லியில பேச போற செய்தி என்னங்க? டிவியில பார்த்து நீங்க தெரிந்து கொள்ளுங்க. அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு ஈயை தூரவோ, அணிலே அணிலே ஓடி வா, அழகிய அணிலே ஓடி வா. சின்ன சின்ன கடிகாரம் சிறப்பு மிக்க.